சந்தியா, பொழுது விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் உனக்கு பெட்டை விட்டு எழுந்த மனசு வரலையா? ஓ, முழிச்சிட்டு ஃபோன் தான் பார்த்துட்டு இருக்கியா? நான் கூட நீ தூங்குறியோன்னு நினச்சேன். அம்மா தூங்கிட்டு தாம்மா இருந்தேன், இப்போ தாம்மா எழுந்தேன். சரி டைம் என்னன்னு பார்க்கலாம் தான் அம்மா ஃபோன் எடுத்தேன். ஃபோன் எடுத்து பார்க்குற நேரம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல. காலைல எழுந்து என்ன வேலை இருக்குது, எதனா கூட மாட ஹெல்ப் பண்ணவாம்மா, எதனா ஒன்று கேட்டியா நீனு? நீ பாட்டு காலைல எழுந்து ஃபோன் எடுத்து கையில் வச்சுக்கிட்ட. அம்மா நான் வெளில வரலாம் தாம்மா கிளம்புனேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க. சரி சொல்லுங்கள், என்ன விஷயம்மா? சந்தியா, ஃபங்க்ஷன் போகலாம், கிளம்பி ரெடி ஆகுன்னு சொல்கிறதுக்கு தான் வந்தேன். ஏம்மா என்னம்மா ஃபங்க்ஷன்னு சொல்லிட்டு கிளம்புற, என்ன ஃபங்க்ஷன்மா? சரி நான் போகிறேன், டைம் ஆச்சு, சீக்கிரம் கிளம்பி வா. நீ கிளம்பி வந்த பிறகு நான் என்ன ஃபங்க்ஷன்னு சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு வீட்டில் ஃபங்க்ஷன்னு கூப்பிட்டாங்க, அதுக்கு தான் போகிறோம். நேரத்தை வளர்க்காம சீக்கிரம் கிளம்பி வா. உங்கள் அப்பா எப்பயோ ரெடியாகி அங்கே உக்காந்துருக்காரு, நான் போய் என்னன்னு பார்க்குறேன்.
கிளம்புறாங்க கிளம்புறாங்க, இன்னும் ஃபங்க்ஷன் கிளம்புறாங்க. இவங்க கிளம்பி வர்றதுக்காட்டி ஃபங்க்ஷனே முடிஞ்சிடும் போல. சுந்தரி சுந்தரி எங்கே இருக்க?
ஏங்க எதுக்கு என் பேரை ஏலம் விட்டுட்டு இருக்கீங்க? நான் தான் கிளம்பி வரேன்னு சொன்னேன்ல, இதோ பாருங்க கிளம்பிட்டேன்.
நீ கிளம்பிட்ட, நம்ம பொண்ணு கிளம்பிட்டாளா இல்லையா?
இதோ வந்துட்டேன்ப்பா, நானும் கிளம்பியாச்சுங்கப்பா. போகலாமா ஃபங்க்ஷனுக்கு?
சரி வாங்க, சீக்கிரமாக போயிட்டு வருவோம்.
சரிங்க வாங்க கிளம்பலாம். ஏம்மா அது என்ன கையில் கட்டை பை, கிஃப்டாக வாங்கி எடுத்துகிட்டு வர? கிஃப்டெல்லாம் இல்லடி, மொய்யை தான் வைக்க போகிறேன். நம்ம போகிறோமே நம்ம ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷனு, பிரியாணி எதனா கொடுப்பாங்கல்ல, அதுக்கு அங்கே போய் பாத்திரம் தேட முடியுமா? அதுக்கு தான் பாத்திரம் கட்டப்பையில் போட்டு எடுத்துன்னு வரேன். ஏம்மா இது உனக்கு கொஞ்சம் ஓவராக இல்லை? போகிற ஃபங்க்ஷனில் சாப்பிட்டு வரதை விட்டுட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பிளான் பண்ணுற நீனு. ஆமாம், பின்ன நைட்டுக்கு ஒரு வாட்டியாக செய்வாங்க, வைக்கிற மொய்க்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிட்டு வர வேண்டியதான்.
அப்படி என்னம்மா மொய் வைக்க போகிற? பிரியாணிலாம் வாங்கிட்டு வர்றதுக்கு பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போகிற.
ஏங்க நூற்றி ஒரு ரூபா மொய் வைக்க போகிறாங்க.
எது நீ வைக்க போகிற நூற்றி ஒரு ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பில்டப்பா?
ஏம்மா நான் கூட என்னமோ நீ ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா வைப்பேன்னு நினச்சா வெறும் நூற்றி ஒரு ரூபா தானா? என்ன இப்படி சொல்கிறீங்க? ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, நூற்றி ஒரு ரூபா மொய் வைக்கிறேன். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
அம்மா அவகிட்ட பேசி வாதம் பண்ண முடியாது, அவளை திருத்தவும் முடியாது, ஏதோ பண்ணிட்டு போறா. வாம்மா நம்ம கிளம்பலாம்.
அம்மா நீ அப்பையிலேருந்தே அப்படி தானா, இல்லை இப்போ தான் இப்படி இருக்கிறியாம்மா? அப்பையிலேருந்து அப்படி தாண்டி நூறுரூபா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? என் ஃப்ரெண்டுன்றதுனால நூறுரூபா மொய் வைக்கிறேன். மற்றவங்களா இருந்தால் நான் அது கூட வைக்கவே மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. ஏதோ பண்ணிட்டு போம்மா. இப்படி இருந்தால் எப்படிம்மா மற்றவங்க வந்து நமக்கு மொய் வைப்பாங்க? அதெல்லாம் வைப்பாங்க வைப்பாங்க, பெரிய மனுஷன் மாதிரி பேசாத, வா போகலாம்.
என்னம்மா நான் சுடிதார் போடுறேன்னா என்னை சாரி கட்டு கட்டுன்னு இப்படி உயிர் எடுக்கிறேன். கட்டிட்டு வந்து கொஞ்ச நேரம் கூட நிற்கவே முடியல.
அம்மா எங்கன்னா ஃபங்க்ஷன் போனால் தானம்மா சாரி கட்ட முடியும். நகைலாம் எடுத்து வச்சு பீரோவில் வச்சு அழகு பார்க்கறதுக்கா போட்டுக்கோமா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானம்மா போட்டுக்கோ போட்டுக்கோ. உங்கள் அம்மா பாரு எவ்வளோ நகை போட்டுட்டு எப்படி இருக்கானா, அது போல் நீயும் இருமா.
சரிங்கப்பா, சரி வாங்க கிளம்பலாம். ஏண்டி பார்த்து நகைலாம் பத்திரம் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டே வா. ஏம்மா இந்த தொல்லைக்கு தாம்மா நான் வந்து நகையே போட மாட்டேன்றேன். புடவை கட்டினா கழுத்து நிறையா நகை போட்டால் தான் நல்லாயிருக்கும். அக்கா எங்கேயோ ஃபங்க்ஷன் போகிற மாதிரி தெரியுது. அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன வந்து ஏதோ ஃபங்க்ஷன் போகிற மாதிரி தெரியுதுன்னு வேறு கேள்வி வேறு. ஆமாம்மா ஃபங்க்ஷன் தாம்மா போகிறோம். என் ஃப்ரெண்டோட வீட்டில் ஃபங்க்ஷன்னு கூப்பிட்டாங்க, அதான் போயிட்டுருக்கோம்மா. அப்படியா, சரிங்கக்கா. பாப்பா பார்க்குறதுக்கு புடவை கட்டிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. அக்கா பாப்பா போட்டிருக்க நகையெல்லாம் பவுனாக்கா? அதானே இவளுங்களுக்கு ஒரு பவுனு போட்டு வெளில போகக்கூடாது. பவுனா இல்லை கவரிங்கா எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு இருப்பாளுங்க. ஆமாம்மா எல்லாம் பவுன் தாம்மா. பாப்பாக்காக சேர்த்து வச்சதுதாம்மா. எங்கன்னா ஃபங்க்ஷன் போனால் தான் போட முடியுது. அதான் கழுத்து நிறையா போட்டு கூப்பிட்டு போகிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்கள் அக்கா அதை சேர்த்து வைக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட்டா தெரியுமா?
இப்போ அது உங்ககிட்ட அவ கேட்டாளா? அவங்க வாய் மூடிட்டு கம்முன்னு இருங்க. ஆமாம்மா இவர் சொல்கிற மாதிரி அது கஷ்டப்பட்டு எடுத்தது தாம்மா. ம் சரிங்கக்கா. நீ எங்கம்மா எங்கே போயிட்டு போகிற? நான் தண்ணி தூக்கலான்னு போனேக்கா. சரிம்மா, சரி பார்த்து தூக்கிட்டு போனால் நாங்களும் கிளம்புறோம், மணி வர ஆயிடுச்சு. சரிங்கக்கா. ம் இவங்கிட்ட ஒரு நகை போட்டுட்டு வெளில போக முடியல, வாங்க போகலாம். அப்பா எப்படியோ ஒரு வழியாக பஸ் ஸ்டாப்க்கு வந்தாச்சு. ஆமாம்மா ஒரு வழியாக வந்தாச்சு.
அங்கேருந்து இங்கே வரத்துக்காட்டி பெரும் பாடாக இருக்குதும்மா.
ஏங்க பஸ்ஸு வருதான்னு அந்த ஆப்பில் செக் பண்ணுங்க. ஏம்மா நான் செக் பண்ணுறேம்மா. ஆ வருது வருது, ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வருது, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாமா? சரி சரி
சரி அந்த சீட்டில் உட்காரலாம் வாங்க.
சரிங்கப்பா. சரிங்க. அந்த காலத்தில் நாங்கள் நடந்தே போவோம், இப்போ தான் நடக்கவே மாட்டேது இப்போ உள்ள பசங்க.
சுந்தரி இதோ பஸ் வந்துடுச்சு, வாங்க போகலாம்.
வாங்க வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்பாடா ஒரு வழியாக வந்தாச்சுப்பா. நல்லாயிருக்கும் நெட்டவள்ளி, நீ எப்படி இருக்க? வாங்க வாங்க, எல்லோரும் நல்லாயிருக்கோம். வணக்கம் அங்கிள், வணக்கம் ஆண்டி. வணக்கம்மா. என்ன சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் ஃபங் கூப்பிட்ட உடனே ஃபங்க்ஷனுக்கு வந்து எனக்கும் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே செமையாக இருந்துச்சு நெட்டவள்ளி. அப்படியாக்கா, ரொம்ப நன்றிக்கா. இந்தா நெட்டவள்ளி நூற்றி ஒரு ரூபா மொய். இருக்கட்டும், எதுக்கு மொய்யெல்லாம் வச்சுக்கிட்டு, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க. இவங்க எடுத்துகிட்டு வந்த நூற்றி ஒரு ரூபாய்க்கு தான் இவ்வளோ பில்டப்பா கொடுக்குற. நூற்றி ஒரு ரூபாய்க்கு ஃபேமிலியோடு வந்து சாப்பிட வந்துட்டாங்க. சரி நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, வேணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க சரிங்களா?